போதை பொருள்களுக்கு இல்ல இந்த மாதிரி தேவையில்லாத குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறது, இது ரெண்டுமே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த விஷயத்திலிருந்து வெளியே வர்றதுங்கிறது சுலபம் கிடையாது. அந்த விஷயத்தை ஆரம்பத்திலேயே நாம வேரோட களையலைன்னா நம்மையோ நம்ம குடும்பத்தையோ அந்த பழக்கம் வேரூன்றி புல் பூண்டு இல்லாம அழிச்சிரும். அதனால குடிப்பழக்கத்துக்கு யாருமே தயவு செஞ்சு அடிமையாயிடாதீங்க. நம்முடைய சக்திங்கிறது நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம அறியாம நாம இதுக்கு அடிமைகள் ஆயிட்டோம்னா நாம நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க உதவியோடையும் இல்ல நம்மள நல்லா புரிஞ்ச நண்பர்களுடைய உதவியை நாடி இந்த பழக்கத்திலிருந்து வெளியே வரணும். அவங்க நமக்கு நல்லது சொல்லும் போது நாம அதை ஏத்துக்கணும். அதனால நமக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம்.